அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏகாதசியை விட சிறப்பு வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதாவது கார்த்திகை மாத பிறப்பு விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று அழைக்கப்படுகிறது. இன்று ஆலயங்களுக்கு சென்றோ அல்லது வீட்டிலோ பகவான் மகாவிஷ்ணுவை உச்சிக்கால நேரத்திற்கு முன் துளசியால் அர்ச்சித்து நெய்தீபம் காட்டி வழிபட வாழ்க்கையில் உள்ள கடுமையான கஷ்டங்கள் படிப்படியாக குறைந்து மன நிம்மதி கிட்டும். விஷ்ணுபதி புண்ணிய காலத்துடன் கார்த்திகை மாத சோமவார பிரதோஷம் வேறு இன்று இணைகிறது. திங்கட்கிழமை வரும் பிரதோஷம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதுவும் கார்த்திகை மாதம் இணையும் போது கூடுதல் சிறப்பு. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வரும் நேரமும் திரையோதசி திதியும் இணையும் நேரம்தான் பிரதோஷ பூஜை செய்ய உகந்த நேரம். கார்த்திகை மாத பிறப்பு திரையோதசி திதி திங்கட்கிழமை இணையும் இன்றைய நாளின் மாலை வேளையில் சிவபெருமானுக்கு பூஜை செய்து சிவபெருமானின் அருளுக்கு பாத்திரமாவோம். நற்றுணையாவது நம சிவாயவே.